This number welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா கூனி பஜாரில் நிற்கிறோம். அதாவது காவேரி தேட்டருக்கு பக்கத்தில் கூனி பஜார்னு ஒரு ஏரியா இருக்குது. இந்த ஏரியாவில் நிற்கிறோம். இந்த ஏரியாவில் நமக்கு வந்து ஒரு ஆயிரத்தி ஐம்பது சதுரடி இடம் வந்து கமர்ஷியலான இடம் விலைக்கு வருது. அதில் ஒரு ஆறு வீடு இருக்குது. அதை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இந்த வழியாக தான் நம்ம போகணும். கிட்டத்தட்ட நம்ம ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். இந்த வீட்டில் என்ன ஒரு பியூட்டினா நாற்பதாயிரம் வாடகை வருது. இதோட பட்ஜெட் வந்து அறுபத்தி அஞ்சு லட்சம் தான். அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு நாற்பதாயிரம்லாம் வாடகை வராது. வெறும் இடத்துக்கு தான் காசு. ஆனால் ஆறு கொடுத்து நம்ம இருக்காங்க. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இந்த இடத்த இந்த இடத்துக்கு வந்து கூனி பஜார்னு சொல்லுவாங்க. இந்த பில்டிங் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஆயிரத்தி ஐம்பது சதுரடி இடம் வந்து ரெக்கார்டு. இது இல்லாமல் கொஞ்சம் கூடவே இருக்கும். இது வந்து பழைய பில்டிங் தான். ஆனால் பில்டிங்கில் வந்து பெரிய லெவலில் ஒன்றும் வேலையெல்லாம் இல்லை. இதில் வந்து ஒரு ஆறு வீடு தற்சமயம் இருக்குது. ஒரு நாற்பதாயிரம் வாடகை வரும். இந்த பாதை தான் வரணும். மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இருக்கும். அதாவது காவேரி தேட்டர் பிரிட்ஜிலேருந்து ஒரு மூணு மூ நூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இது வந்து அந்த எட்ஜ் வரைக்கும் வரும். இது பழைய பில்டிங் தான். ஆறு வீடு இருக்குது இதில். இதில் ஒரு நாற்பதாயிரம் வரை வாடகை எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் இது. ஒரு அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு எடுத்துடலாம். இந்த பட்ஜெட்டில் ஒரு நாற்பதாயிரம் ரூபா வாடகை வருமானம் கேட்டாக்க வாய்ப்பே கிடையாது.
இந்த இடத்துல ஒரு சதுரடி ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து ஏழாயிரம் ரூபா வரையும் வெறும் பூமியை மட்டும் சொல்லுவாங்க. ஸோ தர விலையை விட நம்ம கம்மியாக வாங்குகிறோம். இது முடிவான விலைன்னு சொல்கிறாங்க.
இது தெற்கு மேற்கு கார்னர் பீஸ். இது பழைய வீடு தான். வீடு கிட்டே எப்படி இருந்தாலும் ஒரு முப்பது நாற்பது வருஷம் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு வேறு கை வைக்கிறதுக்கு அவசியம் இல்லை. ஸோ இது ஒரு பாதை, இது ஒரு பாதை. இந்த பாதை வழியாக தான் நம்ம வந்து வரணும். மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரம் தான் இருக்கும். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை trichy property மூலமாக விற்பனை செய்வதற்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை போனாலும் கனெக்ட் பண்ணலாம். அதோட எங்கள் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நாற்பதாயிரம் வாடகை வரது வாய் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. விருப்பம் கனெக்ட் பண்ணுங்கள். Thank you for trichy property.